உதவி அப்படின்றது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு யார் வேணால், எங்கே வேணால், எப்போ வேணால், எப்படி வேணால் அவங்களால முடிஞ்சால் செய்யலாம். அதுக்கு இன்னொரு பெயர் சேவை அப்படின்னு கூட சொல்லிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு அகராதி இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழர் ஒரு உதவி செஞ்சால் அதுக்கு பேர் வந்து பப்ளிசிட்டி. புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் உதவி செஞ்சால் பப்ளிசிட்டி, சுயநலம், தனக்குன்னு ஒரு தேவை இருக்குது, இதெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு அவர் உதவி பண்ணுறார் அப்படின்ற ஒரு முத்திரை. இதே தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவர் உதவி செஞ்சால் அதற்கு பெயர் சேவை, புனிதமானவர், ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கும் வள்ளல். புரியுதுங்களா? சரி, அதே தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவர் சேவையும் செய்யலைனாலும் உதவியும் செய்யலைனாலும் அவர் மறைமுகமாக உதவி செய்வார், யாருக்கும் தெரியாமல் உதவி செய்வார், அவர் செய்கிற உதவி அவருக்கே தெரியாமல் செய்வார் அப்படின்னு கதை கட்டுறதுக்குன்னு ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்படி பல பேர் கூட்டத்தில் தன்னை ரஜினியின் ரசிகன், ஆதரவாளன், வெறியன், எக்ஸட்ரா எக்ஸட்ரா அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு ஒன்றரை கண்ணன், ஓகேங்களா? அவன் இன்னைக்கு ரஜினியோடைய வளர்ப்பு பிள்ளையாக கருதப்படும் திரு ராகவா லாரன்ஸை, ஓகேங்களா, ராகவா லாரன்ஸை முத்திரை படிக்கும் விதமாக, எல்லாரிடத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் விதமாக அவருடைய சேவை தமிழ்நாட்டுக்கு இப்போது தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைக்கிறார். அவர் இப்போ ரஜினி பற்றிலாம் பேசுறதை விட்டுட்டார், எங்கெங்கேயோ சுற்றி வந்து கடைசியில் விஜய் கிட்ட தான் வந்து நிற்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்லவர், வல்லவர், நேர்மையானவர், மக்களுக்கு வாரி வழங்கும் வள்ளல் அந்த ராகவா லாரன்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பா நம்பீஸ், என்னுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறந்துடாமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி அதை அமைக்கி விட்டு அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ராகவா லாரன்ஸ் யாருப்பா? சிம்பிளாக சொல்ல போனால் ரஜினி வந்து அவருக்கு குருநாதர், ஓகேங்களா? அவருனால தான் இன்றைக்கி வந்து திரைத்துறையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் வந்து உட்காந்துருக்காருன்னு சொல்லுவோம். உச்சம் சொல்ல முடியாது, ஓகே, தெரிஞ்ச ஒரு நடன கலைஞர்லேருந்து ஒரு பிரபுதேவா மாதிரி ஒரு ஆக்டராக வந்து உட்காந்துருக்காரு. ஸோ ஃபேமஸாக தெரியக்கூடிய ராகவா லாரன்ஸ் காஞ்சனா 1, காஞ்சனா 2, காஞ்சனா 3 இப்படி காஞ்சனா சீரீஸை கொண்டு வந்த ஒரு நகைச்சுவை பேய் படங்களை கொடுத்த ராகவா லாரன்ஸ் டான்சர், அப்புறம் வந்து சேவகர், அப்புறம் வந்து மக்களுக்கு உதவி செய்கிறார், ஹேண்டிகேப் பீப்புளுக்கு உதவி செய்கிறார், இப்படி பல பரிணாமங்களை கொண்ட திரு ராகவா லாரன்ஸ் யார், எப்படிப்பட்டவர், எந்த மாதிரி ஆட்கள், அவர் எப்போல்லாம் வருவார் தமிழ்நாட்டில் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம புட்டு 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 வச்சு போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதற்கு முன்னாடி அவர் எப்போ மிகப்பெரிய பரிச்சயமானார், அவருடைய சேவை எப்போ பரிச்சயமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், மறக்கவே மறக்காது. இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஞாபகம் இருக்கக்கூடும், ஏன் உலகத்துக்கே ஞாபகம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட், இது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், ஓகேங்களா? இந்த ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட்டில் தான் இவர் மொத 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 வந்து தன்னை வந்து பரிச்சயம் பண்ணிக்கிறார். அதாவது நான் ஸ்டூடெண்ட்ஸில் ஒருத்தன் அப்படின்றத பரிச்சயம் பண்ணிக்கிட்டு அவர் அந்த ப்ரொட்டஸ்ட்டில் இருந்து அவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே எடுத்து கொண்டு போன ப்ரொட்டஸ்ட்டை கடைசியில் ராகவா லாரன்ஸ் வந்து தலைமை ஏற்று நடத்துகிற மாதிரியான போர்ட்ரேல கொண்டு வந்து முடித்தாங்க நம்ம ஸோ மீடியா பீப்புள். ஓகேங்களா? ஸோ ராகவா லாரன்ஸ் அப்படி என்னையா அந்த ப்ரொட்டஸ்ட்டில் பண்ணார், ஓகேங்களா, அவர் நல்லதானமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் நான் கிளாரிஃபை பண்ணியே ஆகணும். இப்போ ராகவா லாரன்ஸ் திருப்பியும் சில விஷயங்களை கொண்டு வந்திருக்காரு. அதற்கும் இதற்கும் நிறையா கனெக்ட் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ராகவா லாரன்ஸ் ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டில் என்ன பண்ணார்? ஓகே கேஸ், ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டை பற்றி நம்ம பெருசாக பார்க்க வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது எதனால அந்த ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சது அப்படின்ற எல்லா இளைஞர்களுக்கும் தெரியும். சின்னதாக ஒரு கிளிம்ஸ் மாதிரி கொடுத்துட்றேன். பீட்டா அப்படின்ற நிறுவனம் ஜல்லிக்கட்டுனால வந்து உயிர் சேதம் ஏற்படுது, மிருக வன்கொடுமை சட்டம் வந்து அதில் அப்ளை பண்ணப்பட்டு அதை நிறுத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கான அரசியல் வந்து மில்க் அப்படின்ற ஒரு விஷயம், காளை மாடு, நம்ம நாட்டு காளை மாடுகள் இதுதான். ஓகேங்களா? ஸோ இதை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லி அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி ஜல்லிக்கட்டுலாம் நடக்காமல் இருந்துச்சு ஒரு சில காலங்கள், வருடங்கள். அப்போ அதனால கொந்தளிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டயத்தில் அஃப்கோர்ஸ் அம்மாலாம் கிடையாது, இவர் ஓ பன்னீர்செல்வம் தான் சிஎம்மாக இருக்கார். ப்ரொட்டஸ்ட் வந்து ரொம்ப டீசெண்டாக ஆர்கனைஸ்டாக ஸ்டூடெண்ட்ஸ்னால காந்திய வழிமுறையில் அப்படின்னே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஆக்சுவலி அது ஒரு ப்ரொட்டஸ்ட் மாதிரி இல்லை. அந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்த அந்த தினங்கள் பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது மெரினா பீச். உலகம் முழுக்க இப்படி ஒரு யங்ஸ்டர்ஸாக, இப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக, எந்த ஒரு அராஜகம் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தன்னுடைய நாட்டு காளை மாடுகளை காப்பதற்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்னமா செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த ப்ரொட்டஸ்ட்னே யாருமே சொல்லலை. ஏன்னா அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த மெரினா பீச்சில் போய் பாட்டு பாடுறதா இருக்கலாம், டான்ஸ் ஆடுறதா இருக்கலாம், மற்ற விஷயங்கள் கூட எல்லாமே அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு தேவையான விஷயங்கள் கூட அது வந்து ஒரு பிக்னிக் பாட்டுன்றதோட அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஜனவரி 8ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 6 நாள், 8, 9, 10, 11, 12, 13ஆம் தேதி வரைக்கும் இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து அப்படி அவ்வளோ சைலண்ட்டாக, ஈவன் போலீஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக அவங்க கூட இருந்து பேரண்ட்ஸ் எல்லாம் குடும்ப குடும்பம் ஸ்டார்டிங்கில் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போக ஆரம்பிச்சாங்க. திருவிழா மாதிரி அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க அந்த ப்ரொட்டஸ்ட்டை. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ அமைதியான போன ப்ரொட்டஸ்ட் கடைசி நாளில் எப்படி முடிஞ்சது அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு போலீஸ் அவர்கள் அந்த டீம் வந்து வெறியாட்டம் ஆடினாங்க அப்படின்ற விஷயங்களும் தெரியும். சரி, இதுக்கும் ராகவா லாரன்ஸ்க்கு என்னப்பா சம்மந்தம்? எஸ், அந்த ப்ரொட்டஸ்ட்டை ஸ்டூடெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டூடெண்ட் கொண்டு போனாங்க. அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு தளபதி அவர்களும் ஆதரவு தெரிவித்திருந்தார். கர்ச்சிப்பை கட்டிட்டு போய் உட்காந்துருந்தது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தளபதி அவர்கள் அந்த இடத்துல நான் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தேன், அவ்வளோ அமௌண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலை. ராகவா லாரன்ஸ் என்ன பண்ணுறாரு, நான் இந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு 1 கோடி ரூபா தர்றேன். அதுவும் எப்படி அவருடைய ஒய்ஃபோட நகையெல்லாம் அடமானம் வச்சு 1 கோடி ரூபா கொடுக்குறாரு. அந்த ப்ரொட்டஸ்ட்டில் அவர் 1 கோடி கொடுத்ததை வச்சு தான் அந்த 6 நாள் அங்கே உட்காந்து தின்னாங்களா எல்லாரும்? இங்கே அதான் கேள்வி. ஆனால் அதே ப்ரொட்டஸ்ட் நடந்த இடத்துல எத்தனையோ தன்னார்வ அமைப்புகள், எத்தனையோ கட்சிகள், நாம் தமிழர் கட்சிகள், ஏன் ஈவன் தளபதி அவர்களிருந்து அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு தேவையான செலவுக்கு தேவையான பல கோடி பணங்கள், பல கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள உணவுகளை வந்து அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் யாருமே வெளியில் சொல்லிக்கல. ஆனால் நான் வந்து உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்றதுக்கு ராகவா லாரன்ஸ் கொடுத்த விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி. ஆனால் யார்கிட்ட கொடுத்தாரு, எப்போ கொடுத்தாரு, அதெல்லாம் நமக்கு தெரியாது. கேட்டால் நகையை வச்சு கொடுத்தாரு. ஓகேங்களா? அது வரைக்கும் ராகவா லாரன்ஸ் நுழையிற வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொடெஸ்ட்டாக இருந்தது, செலிபிரிட்டிஸும் உள்ள நுழையிற ஒரு ப்ரொடெஸ்ட்டாக மாற ஆரம்பிச்சது. அப்போ தான் ஹிப்ஹாப் தமிழா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் உள்ள வராரு, ஆர்ஜே பாலாஜி, இந்த மாதிரி பல பேர்கள் வராங்க. ஆனால் இதில் ப்ரைமாக காட்டப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ். ஸோ ராகவா லாரன்ஸ் என்ன பண்ணுறாருன்னா, கிட்டத்தட்ட ஜனவரி 13ஆம் தேதி ஒரு வீடியோ ஒன்று போடுறார். அது என்ன வீடியோன்னு அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இங்கே பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சுங்க. ஆளுநர் வந்து நிரந்தர தீர்வு கிடைச்சாச்சுன்னு எல்லா மீடியாலும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னா, எனக்கு ரொம்ப காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்செட்டாக இருந்தேன் நான். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு நிஜ வெற்றி கிடைச்சிருச்சு. நிஜமாக சொல்கிறேன், நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு. இது யாருக்குமே புரிய மாட்டுது. மறுபடியும் மறுபடியும் போராட்ட காலத்தில் இறங்க வேணாம். அந்த பீச் ஆண்டு இருக்கிற பசங்க எல்லாமே இப்போ நாங்கள் வந்துட்டு இருக்கேன். நீங்கள் யாருமே பீச் கிட்ட உட்கார வேண்டாம். இன்னைக்கு இந்த நாளை வந்து நம்ம பயமாக சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய நாள். நம்ம எந்த இடத்துல 7 நாளாக தூக்கம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அந்த இடத்துல இன்னைக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும், நம்ம ஆடி பாடி கொண்டாடணும், சரிங்களா? இது வந்து நீங்கள் பீச்சில் போகிறதோ இல்லை வந்து இந்த நம்ம நடு ரோட்டில் வந்து உட்காரதோ இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் 1 ஹவரில் அங்கே இருக்கேன். ஸோ இந்த அவசர சட்டம் கொண்டு வந்து ஆளுநர் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் உணர்வுகளை புரிஞ்சு பன்னீர்செல்வம் முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மோடி ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து எல்லாம் நடந்து இப்போ ஆளுநர் ஓகே சொல்லிட்டாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு நைட்டு நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ இன்னைக்கு நைட் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுங்க, நம்மளுக்கு கிடைச்சது மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை மறுபடியும் போராட்ட காலத்தில் அவசரப்பட வேணாம், சைலண்டாக உட்காருங்க. நீ எல்லாருமே வீட்டில் இருங்க. நாங்கள் இப்போ மெரினாக்கு போயிட்டு இருக்கோம். 1 ஹவரில் எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி இதை நம்ம கொண்டாடுறோம். இன்னைக்கு நைட் நம்ம என்ஜாய் பண்ணுறோம். ஓகேவா? I'm coming.
Okay, இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. இதில் வந்து அவர் காருக்குள்ளே உட்காந்து என்ன சொல்கிறாரு, ஸ்டூடெண்ட்ஸ் நாம கஷ்டப்பட்ட போராட்டத்துக்கு, என்னது நாம கஷ்டப்பட்ட போராட்டத்துக்கு ரொம்ப வந்து ஒரு நல்ல முடிவு கிடைச்சிருச்சு, எல்லாரும் கலைஞ்சிருங்க, நான் அங்கே வர்றேன், வந்தோடனே எல்லாரும் கலைஞ்சு போயிடுவோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார். அதாவது ஆர்டினன்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க, ஸோ அதனால் நீங்கள் போயிருங்க அப்படின்னு. அப்போ இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் ஏன் ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் அங்கே வயலன்ஸாக மாறிச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அதுதான் இங்கே எல்லாருக்குமே கேள்வி. இந்த வீடியோ அவர் பதிவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜனவரி 13ஆம் தேதி 2017 இந்த காரில் உட்காந்து வீடியோ போடுறார். அதுக்கப்புறமா அங்கே போய் ப்ரெஸ் மீட்லேயும் வீடியோ போடுறார். ஆனால் 2017 ஜனவரி 14ஆம் தேதி தான் போலீஸ் வந்து ஆக்ஷன்ஸில் இறங்குறாங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, 6 நாள் அந்த போலீஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக இருந்த போலீஸ் அடுத்த 6 மணி நேரத்தில் எப்படி எதிரி ஆகிறாங்க அப்படின்றது இங்கே கேள்வி. அது வந்து சட்டத்தின் ஒரு வழி, அவங்க என்ன ஆர்டர் பண்ணுறாங்களோ அதை இங்கே செய்வாங்க. அதுதான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அது வந்து அவங்களோட வேலை. அது வந்து ஏத்தமாக நிற்கிற அண்ணனா தம்பியா எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டு அவங்களுக்குள்ள ஒரு என்ன வந்துரும் தெரியல. அது தன்னுடைய மக்கள் தானே, நம்ம அம்மா மாதிரி தானே, நம்ம தம்பி மாதிரி தானே, நம்ம அண்ணன் மாதிரி தானே அப்படிலாம் பார்க்கறது கிடையாது. வச்சு வெளுக்கிறது, தீய கொளுத்துறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். என்னுடைய கேள்வி என்னென்னா, 2013ஆம் தேதி லாரன்ஸ் இந்த வீடியோ போட்டுட்டு ப்ரொட்டஸ்ட் நடக்கிற அன்றைக்கி சார் எங்கே போனீங்க?
தெரியாது. அந்த கேள்வி எவனுமே கேட்கல. எங்கேயா போனீங்க? அப்போ இந்த ப்ரொடெஸ்ட் 2017ஆம் தேதி ஜனவரி 14ஆம் தேதி இந்த மாதிரி போலீஸ் ஆக்ஷன் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு தான் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எல்லாரும் எதுவும் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் நம்ம வந்து கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லி ஜனவரி 13ஆம் தேதி லாரன்ஸ் சொன்னாரா? அப்படி ஒரு விஷயம் உண்மையாலுமே அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னா இதை ஒன்று சொல்லியிருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்லி, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, நீங்கள் எல்லாம் சேஃபாக கிளம்புறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு ஒன்று சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் மேலே அக்கறை இருந்திருந்தால் அவர் அதை செஞ்சுருக்கணும். பட் அதை செய்யலை. மாறா அவர் 2013ஆம் தேதி இந்த வீடியோ போட்டார். அப்போ 2013 13 வருது, 2017ஆம் தேதி ஜனவரி 13ஆம் தேதி இந்த வீடியோ போடுறார். ஜனவரி 14ஆம் தேதி என்ன ஆச்சு அப்படின்றதையும் லைட்டாக அப்படியே பார்த்துட்டு வாங்க.
போலீசார் இந்த பகுதியில் உள்ளவர்களை சரமாரியாக தாக்கிக் கொண்டிருக்கும் காட்சிகளை நாம் பார்க்கலாம். ஏனென்றால் இது நீண்ட நேர போராட்டம், சிறிது நேர போராட்டம் அல்ல. 5 நிமிடம் 10 நிமிடம் நடந்தால் பரவாயில்லை. இங்கே கௌதமனை அடிக்க, அங்க பாருங்க, கௌதமனை அடிக்கக்கூடிய நேரடி காட்சிகளை நாம் பார்க்க முடியும். அவரை லத்தியால் அங்கே இருவர் தடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு தடியடி இங்கே கடுமையாக நடந்துவிட்டது. இருப்பினும் கூட ஒரு இளைஞர் ஒருவர் தற்போது உட்கார்ந்து தனியாக போராடும் காட்சியை நாம் காண முடியும். ஏனென்றால் இது சிறிது நேர போராட்டம் அல்ல, நீண்ட நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போராட்டம்.
இப்போ பார்த்துருப்பீங்க, வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதமன். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு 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 ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சீமான் கூட இருப்பார். அவர் தான் வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போல்லாம் எங்கே போனாங்க இந்த ராகவா லாரன்ஸ், ஆர்ஜே பாலாஜி, இன்னும் நிறையா பேர், இந்த ஹிப்ஹாப் தமிழா, இவங்க எல்லாமே எங்கே போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம தமிழக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வியாதி, ஆக்சுவலி வியாதின்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் சாமி என்னன்னு அவனுக்கே தெரியாது. டேய், உன் சாமி வந்து காவ காக்கிறவன்டா, அருவா வச்சு தெரியறவன் தான் உன் சாமி. உன் சாமி சாராயம் குடிக்கும், சிகரெட் அடிக்கும், கோழி தின்னும், ஆடு தின்னும், எல்லாம் தின்னும்டா. ஆனால் இவன் யார் பின்னாடி போவான்னு பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு சாதுவாக இருக்க ஒருத்தர் சொன்னார்னா உடனே அவர் பின்னாடி போயிடுவார். இல்லை சாய்பாபா, இப்படி இவங்க பின்னாடி வந்து போகிற ஒரு கூட்டம் தான். தன்னுடைய ரத்தம் எப்படி வந்துச்சு, தன்னுடைய ரத்தம் எது மாதிரி ரத்தம் அப்படின்றதே புரியாத ஒரு தற்குறி கூட்டம் தான் அந்த தமிழர்கள் கூட்டம். ஸோ அதனால் இவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் ரத்தம்காரன் செஞ்சால் அது வந்து பெருசாக தெரியாது. ஆனால் வேற ஒருத்தன் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா கூட, ஐயோ என் தவச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்த தங்கமே, தெய்வமே, நீ தான் என் கடவுள், நீ தான் என் உசுறு, நீ மற்றவங்களாம் என் மசுறு அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய ஒரு கூட்டம். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய கடவுள் என்னன்னு தெரியாதவன் எப்படி நம்மளுடைய தலைவனை தேர்ந்தெடுக்க முடியும்? இன்னைக்கு ராகவா லாரன்ஸ் சேவை அப்படின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டாப்புல. அவர் ஆரம்பித்த உடனே அவர் வந்து டிராக்டர் கொடுத்தாரு, அவர் வந்து மிக்சி கொடுத்தாரு, அவர் கிரைண்டர் கொடுத்தாரு, அவர் அதை கொடுத்தாரு, அவர் இதை கொடுத்தாருன்னு இன்னைக்கு மீடியாவில் அவருக்கான பப்ளிசிட்டி வந்துட்டு இருக்கு. எனக்கு எங்கே ஒரு இந்த இடத்துல என்னன்னா, கேபிஒய் பாலா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு. ஏன்னா ஒரு மாதமோ 2 மாதத்துக்கு முன்னாடியோ கேபிஒய் பாலா பற்றி நானே கூட வீடியோ போட்டிருக்கேன். அவருடைய உதவிகள் பார்த்து பரவாயில்ல தம்பி வந்து நல்லா செய்கிறாப்புல, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, ஆட்டோ வாங்கி கொடுக்குறாரு, அது கூட இது கூட என்னப்பா கொடுக்குறாரு, எங்கேருந்து பார்த்தா அதுலேயே ராகவா லாரன்ஸ் இப்போ வந்து பூந்துட்டார். ஓகேங்களா? கேபிஒய் பாலா பண்ணுற பல விஷயங்கள்ல ராகவா லாரன்ஸ் இருக்கார். ஒருவேளை அவர் மூலியமா இவர், இவர் மூலியமா அவர், இவங்க மூலியமா அவர், எவரு, ஐயோ பாவம் அவரை இழுக்க வேண்டாம், விட்டுருங்க. பாவம் 35 வருஷம் ஆச்சு, 25 வருஷம் ஆச்சு அரசியல் வரேன்னு சொல்லிட்டு வரல, அதனால் அவர் விட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் அந்த சங்கி கூட்டத்தை திருப்பி உள்ளே கொண்டு வராங்க. ஏன் அதை தான் இங்கே புரிஞ்சுக்கணும். ஏன்னா தவிர்க்க முடியாத தலைவன் ஒருத்தர் உருவாயிட்டவ்ளோ.
தவிர்க்க முடியாத தலைவன் அப்படின்னா அது ஒரே ஒரு தலைவன் தான், அது தளபதி மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது இப்போதைக்கு தமிழ்நாட்டில். ஸோ அவரை நீங்கள் எப்படி தவிர்க்கணும்னு நினச்சாலும், அவர் எப்படி மட்டப்படுத்தணும்னு நினச்சாலும், அவர் எந்த அளவுக்கு நீங்கள் கீழே போட்டு நசுக்கணும்னு நினச்சாலும், யாரை நீங்கள் முன்னாடி கொண்டு வந்து வைக்கணும்னு நினச்சாலும் அது நடக்காத காரியம் அப்படின்றது பல பேருக்கு இப்போ புரியல. பட் இருந்தாலும் அதான் உண்மை. இப்போ விஷால் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சங்கி, அவரும் சங்கி ஆல்மோஸ்ட் ஆகிட்டார். ரத்னம் படம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த படத்தை பேஸ் பண்ணி தான் அவர் எடுத்திருப்பார். இப்போ ராகவேந்திரா லாரன்ஸ் யார், அவருடைய குரு யார்? ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்த் யாரை பேஸ் பண்ணியிருக்கிறாரு? பிஜேபி அந்த கொள்கை, இந்துத்துவ அந்த கொள்கையை பேஸ் பண்ணி அவர் இருக்கிறார். அப்போ இவங்க எல்லாருமே அந்த பிஜேபி அந்த கொள்கையை அடிப்படையில் கொண்ட நபர்கள். அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து உள்ளுக்குள்ளே பூத்துவாங்க. நாட்டுக்கு வந்து சேவை செய்யுங்க, நாட்டுக்கு வந்து நல்லது செய்யுங்க, நாட்டுக்கு மக்களுக்கு வந்து நல்லது செய்யுங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு சமூகத்தை உதவி பெறும் ஒரு மக்களாகவே வச்சிருக்கிறதுக்கு இவங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க பாருங்க. வெக்கமா இல்லை நமக்கு? ஆக்சுவலி அவங்களுக்கு இல்லை, நமக்கு தான் நான் கேட்குறேன். நமக்கு வெக்கமாவே இல்லையா? அடுத்தவன்ட்ட பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? அடுத்தவன்ட்ட கையேந்திட்டே நிற்கணுமா? நீ அதுக்கு உன்னுடைய தமிழ்காரன் உன்னுடைய ஆள்கிட்ட போய் நின்று, ஐயா எனக்கு நீ தான் எல்லாமே பண்ணி எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு நின்றுட்டு போ. நீ எதுக்கே கண்டவன்ட்ட போய் நிற்கிற? தன்மானம், நம்மளுடைய மானத்தை விட்டுட்டு ஒருத்தன் போய் நிற்க முடியாது, இன்னொருத்தன் போய் அவன் யாரோ ஒருத்தன் திட்டிட்டு போகிறான், நமக்கு என்ன காரியம் நடந்தால் சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மென்டாலிட்டி. அது வந்து ஒரு ஹியூமன் நேச்சர், நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் எந்த மாதிரி இடத்துல எதை செய்யணும் எதை விடக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. நம்மளுடைய தன்மானத்தை விட்டுட்டு தான் அடுத்தவன்ட்ட போய் நிற்கணும் அப்படின்னா எதற்கு அது? ஸோ நம்மக்கிட்ட யாருமே இல்லைன்னா பரவாயில்ல, இருக்காங்கல்ல. நமக்கு வந்து முன்னாடி வந்து ரெண்டே ரெண்டு ஆளுமைகள் தான் இருந்தாங்க. ஒரு கலைஞர் இருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு ஆளுமைகளை தவிர்த்து வேறு ஆளுமைகளை நம்மளால் செலக்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு வரையறாக இருக்கும்போது அக்செப்டபிள்னு வச்சுட்டு போயிடலாம், வேறு வழி இல்லை. பட் இப்போ ஆளுமைகள் குறையிறாங்க, புது புது ஆட்கள் உள்ளே வர்றாங்க, தமிழக அரசியலுக்குள்ள தமிழர்கள் உள்ளே வர்றாங்க, அதில் தளபதி உள்ளே வர்றாரு. அப்படின்னும் போது எந்த மாதிரியான நபர்களை திருப்பி கொண்டு வந்து போர்ட்ரே பண்ணாங்க பாருங்க. ஸோ எனக்கு ராகவா லாரன்ஸ் அவர் உதவி செய்யுங்க, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவர் வந்து சேவை செய்யட்டும், நல்லது செய்யட்டும், பண்ணட்டும். ஆனால் எல்லா உதவியிலையும் எனக்கு என்ன தெரிய வருதுன்னா ஒரு சுயநலம் இருக்குது, ஒரு பொது நலம் இல்லை அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரும் என்ன சொல்றார், தேவைப்பட்டால் நாங்கள் அரசியலுக்குள்ள வருவோம் அப்படின்றார். அப்போ தேவைப்பட்டால் நீங்கள் அரசியலுக்குள்ள வருவீங்கன்னா என்ன மாதிரியான தேவை அப்படின்ற இங்கே கொஸ்டின் வருது. நீங்கள் அரசியல் பண்ணணும் அப்படின்னா அவங்கவுங்க ஸ்டேட்டில் போய் பண்ணுங்கன்னா யாருமே பண்ண மாட்டாங்க. எல்லாருக்குமே தருதல நாடு தமிழ்நாடு, அங்கே தான் வந்து அரசியல் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே தான் தமிழர்களை வந்து தற்கூரியாக நடத்தும் தமிழர்களே இருக்கும் காரணத்தினால் வந்தேரிகளின் வீடாக இருக்கும் கூடாரமாக இருக்கும் தமிழ்நாட்டில் எல்லாரும் ராஜ்யம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் இங்கே வர்றது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி ஒரு நபரை தான் இன்றைக்கி போர்ட்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தளபதிக்கு நிகராக அப்படி ஈக்குவலைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் தளபதியுடைய அந்த நல்ல சேவையை அரசியலுக்குள்ள வந்துட்டார், அதனால செஞ்சார், அதனால செய்கிறாருன்னு சொல்கிற இந்த வாய்கள் எல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் செய்யும் நல்லதை மட்டும் சேவைன்னு ஏன் சொல்கிறீங்க? எனக்கு தெரியுது அவங்க ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, அதனால தான் நான் தளபதி சப்போர்ட் பண்ணுறேன்னு. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இதுதான் இங்கே கேள்வி. உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. புரிஞ்சிச்சுன்னா 2026 போடுங்க, யாருக்கு போடணுமோ அவருக்கு போடுங்க ஓட்டை. புரியாதவங்க அந்த கூட்டத்து கூட போய் அப்படியே சமாதி ஆயிருங்க அப்படின்றதை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off, see you all, take care, bye bye.